எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே ஒரு மாநாடு, வன்னியர் சங்க மாநாடு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாடு, ஒரே ஒரு மாநாடு மகாபலிபுரத்தில் நடந்தது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய அடிமைகள் கதறானுங்க. ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டிற்கு சென்ற மக்கள் வீடு திரும்பல, எல்லாம் இன்னும் அந்த பயணத்திலேயே இருக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சிக்கு விழுந்திருக்கின்ற அந்த அதிரல் இருக்குது இல்லையா, ஆளும் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த அலறல் இருக்கு, அந்த அலறலை நம்மால பார்க்கவே முடியல. ஏண்டா நீங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சி நடத்த தகுதியுடையதா சொல்லுங்க? திருட்டு பயலங்கன்றது இதுல இருந்து தெளிவா தெரியுது இல்ல? நீங்க உண்மையிலேயே மக்களுக்காக அரசியல் செய்றீங்க, நேர்மையாக அரசியல் செய்றீங்க, எங்களுடைய இயக்கமே மக்களின் உரிமைக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம்னு பேசுற இந்த திமுகவினுடைய எச்சக்கலைங்களுக்கு நான் சொல்றது, உண்மையிலேயே நீங்கள் நேர்மையானவர்கள், உண்மையிலேயே நீங்கள் மக்களுக்கான அரசியல் செய்வது உண்மையா இருந்தா தேர்தல் களத்துல தனியா சந்திங்க. நீங்க தனியா தேர்தல் களத்துல சந்திங்க. அதே தனியா பாமக தேர்தல் களத்துல நிக்கட்டும். பாமக ஜெயிக்குதா திமுக ஜெயிக்குதான்னு அப்ப நாம பேசுவோம். ஆனா இப்பொழுது திமுக வந்துட்டு பாமகவை பற்றி பேச எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. தமிழ்நாட்டில் இயக்கம் கண்ட நாள் முதல் இதுவரையில் கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்திக்காத ஒரே இயக்கம். கூட்டணி இல்லாமல் தேர்தலை சந்தித்த வரலாறு திமுகவுக்கு உண்டா? இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட இயக்கம் திமுக. இந்த இயக்கத்தை சார்ந்த நீங்க பாமக போட்ட இந்த ஒரு மாநாட்டை கண்டு ஏன் இப்படி கதறீங்க? ஏன் கதறீங்க? நீங்க பாமகவை ஒரு பொருட்டாக எடுத்துக்கல. பாமக என்பது உங்களுக்கு சாதாரண விஷயம் என்று நீங்கள் எண்ணினா கடந்து போங்க. 10ஓட 11 கடந்து போங்க. பாமக போட்ட மாநாட்டை 10ஓடு 11 கடந்து போங்க. ஏன் இப்படி கதறீங்க? நேற்று 11ஆம் தேதி மாநாடு நடப்பதற்கு முன்பு இந்த முகிலன் அப்படின்ற இந்த எச்சக்கல நாய் எங்கிருந்தான்? பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் சேர்ந்து நடத்திய இந்த மாநாடு 11ஆம் தேதி அரங்கேறுவதற்கு முன்பு CN Ramamurthy எங்க பொறுக்கிட்டு இருந்தான்? 11ஆம் தேதி இந்த மாநாடு நடப்பதற்கு முன்பு விருகாம்பிகையும் மனோஜும் எங்க இருந்தாங்க?
மாநாடு நடந்து அந்த மக்கள் வீடு போய் கூட சேரல. கூட்டத்தை கண்ட இந்த திமுகவினுடைய இந்த தொடை நடுங்கி கும்பல் உடனடியாக மனோஜி, உடனடியாக விருகாம்பிகை, உடனடியாக CN Ramamurthy, உடனடியாக முகிலன். யாரா நீங்கெல்லாம்? யாரு நீங்க? இப்போ நான் வந்துட்டு CN Ramamurthy அவன் விட்டு, அவன் தெருநாயை விட கீழ்த்தரமானவன். தெருநாயை கண்டா எப்படி நாங்க கல் எடுக்கிறோமோ அதே மாதிரி CN ராமமூர்த்தியை கண்டா நம்ம ஆளுங்க கல் எடுப்பாங்க. மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராவே இருங்க. CN ராமமூர்த்தியை கண்டா அதே போலதான் நம்ம பிள்ளைங்க கல் எடுத்துருவானுங்க. CN Ramamurthy எச்சரிக்கையா இருந்துக்கிறது அது அவனுக்கு நல்லது. அடுத்து முகிலன், யார் நீ? எச்சக்கலை நாயே, யாரு நீ? வீரப்பன் பேரை சொல்லி எச்ச வாங்கி தின்னு பொழப்ப நடத்துகிற ஒரு எச்சக்கலை நாயினி நீ எல்லாம் வந்துட்டு பாமகவை பற்றி பேச தகுதி உடையவனா? பாமக கூட்டத்துக்கு வந்தவங்க 30,000 பேரா, 10,000 பேரா, 20,000 பேரா? டேய், அந்த லட்சக்கணக்கான தொண்டர்களில் ஒருவனா நானும் நின்றுட்டு இருந்தேன். லட்சக்கணக்கான தொண்டர்களில் ஒருவனா நானும் நின்றுட்டு இருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ பிரமாண்ட மாநாடுகளை தமிழ்நாட்டில் நடத்திய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம். திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், மற்ற இயக்கங்கள் இருக்கலாம். எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் கோடிக்கணக்கான ரூபாயை செலவு செஞ்சு ஒவ்வொருவருக்கும் கோட்டை கோழி பிரியாணி கொடுத்து கூட்டம் கூட்டுற எச்சக்கலை நாய்ங்க நீங்க. யாரே? அதிமுக திமுகங்கன்ற இந்த ரெண்டு திருட்டு கட்சி. பாமக அப்படி இல்லை, பாமகவின் தொண்டன் அப்படிப்பட்டவன் இல்லை. மருத்துவர் ஐயா ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. வருகின்ற 11ஆம் தேதி மாநாடு. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே மருத்துவர் ஐயாவுடைய தொண்டர்கள் தயாராயிட்டாங்க. ஒரு நாள் முன்னாடியே நைட்டு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ள அவரவர்களுடைய தூரத்தை கணக்கிட்டு அவரவர்கள் பயணம் செய்ய தொடங்கிட்டாங்க. மருத்துவர் ஐயா என்ன கோழி பிரியாணியும் கோட்டரம் வாங்கி கொடுத்தா அந்த மக்களை கூப்பிட்டு வந்தாங்களா? இது தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் இன உரிமைக்காகவும் ஒன்று கூடுகின்ற ஒரு குடும்ப விழா. இது 12 ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியால இது நடத்த முடியாமல் தடைபட்டு இருந்தது. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து இந்த மாநாட்டை நடத்தி வெற்றிகரமாக தமிழ்நாட்டில் உள்ள உங்களை போன்ற திமுகவின் திராவிட எச்சக்கலைகளை கதற விட்டுட்டார். மனோஜ் ஓடி வரான், விருகாம்பிகை ஓடி வராங்க, CN Ramamurthy எங்கேயோ வந்து குலைக்கிறான் லோலோன்னு, முகில் என்ற ஒரு நாய் வந்து குலைக்குது. இதுக்கெல்லாம் எவன்டா எலும்பு துண்டு போட்டான்? இதுக்கெல்லாம் எவன் போட்டான் எலும்பு துண்டு? திமுகவை தவிர வேற யாரு இருக்கா எலும்பு துண்டு போட? இவங்களுக்கெல்லாம் குலைக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? ஏன் இத்தனை நாளா குலைக்கல?
கூட்டத்தை கண்ட அதிர்ச்சியில திமுக போட்ட எலும்பு துண்டை தூக்கிட்டு வேக வேகமா ஓடி வந்து குலைக்கிறீங்க. வெக்கமா இல்லையாடா உங்களுக்கெல்லாம்? வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஜென்மத்துல ரத்தம் ஓடுதா? நான் கேட்கிறேன், ரத்தம் ஓடுதா? சூடு சொரணம் இல்லை? CN Ramamurthy எல்லாம் ஒரு மனித பிறவியா? உனக்கு பேசுறதுக்கு ஒரு சின்ன பாயிண்ட் கூட எங்கேயுமே இல்லை. அரைச்ச மாவையே உட்கார்ந்து அரைச்சிட்டு இருக்கிற நானும் பார்க்குறேன் 10 வருஷமா அரைச்ச மாவையே அரைக்கிறேன். என்னத்துக்குடா நீ எல்லாம் பேசிட்டு இருக்க? வேற எதுவுமே இல்லை நாட்டில். தமிழ்நாட்டில் எத்தனை அநீதி நடக்குது, ஒரு இடத்துல என்னுடைய குரல் இந்த இடத்துல வந்துச்சு நீ சொல்ற அடையாளம் காட்ட என்னடா பண்ணியிருக்க நீ இது வரைக்கும்? இனத்தை விட்டுடு, இனத்துக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை. தமிழ்நாட்டில் நடக்கின்ற பொது சம்பவங்கள் ஆயிரம் ஆயிரம். எந்த சம்பவத்துக்கு நான் வந்துட்டு இந்த இடத்துக்கு குரல் கொடுத்திருக்கேன்? எங்கேயாவது ஒரு கண்டன குரல் இந்த ஆளுகின்ற அரசாக இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே ஆண்ட அரசாக இருக்கட்டும், யாரையாவது எதிர்த்து எங்கேயாவது நீ குரல் எழுப்பிய வரலாறு நீ எல்லாம் எதுக்குடா பேசுற? நீ எதுக்கு பேசுற? இப்படி ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு பொழப்பு தேவையா? வன்னியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை செய்யாதன்னு நான் சொல்றேன். அதை தாண்டி நீ வெளியே இருந்தா செஞ்சிருக்கலாம். ஏன்னா மற்றவர்களுக்கு இந்த, ஆனா நீ சொல்ற இல்ல நானும் வன்னியன் தான் அப்படின்னு. உண்மையாகவே நீ வன்னியனா இருந்தா அந்த வரலாறு உனக்கு தெரிஞ்சிருக்கும். தன்மானமும் சுயமரியாதையும் இரண்டு கண்கள். ஆனா உனக்கு தன்மானமும் இல்லை, சுயமரியாதையும் இல்லை. ரெண்டுத்தையும் எடுத்து குப்பையில போட்டுட்டு எச்சைய வாங்கி தின்னுட்டு இப்படி வந்து தலையை நிமிந்துக்கிட்டு மார் மேலேயே துப்பிக்கிட்டு வெக்கமே இல்லாத திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேடா. நீ எல்லாம் ஒரு மனுஷ பிறவியா? யாரை பத்தி பேசுற நீ? மருத்துவர் ஐயா என்ற அந்த மனிதர் இல்லாத இருந்திருந்தா ராமமூர்த்தி என்ற நீ இங்க பேசியிருக்க முடியுமா? அதையெல்லாம் நாங்க கடந்துட்டோம், அதையெல்லாம் நாங்க கடந்துட்டோம். உன்னை ஒரு ஆளாவே நாய் உன்னை ஒரு ஆளாவே மதிக்கிறதுல தெருநாயை கண்டா எப்படி கல் எடுக்கிறானோ அதே போல உன்னை எங்க கண்டாலும் கல் எடுப்பானுங்க. அவ்வளவுதான். நான் வந்துட்டு இது கடைசி எச்சரிக்கையா உனக்கு சொல்றேன். அடுத்தடுத்து உன்னை பத்தி பேசினா என்னையே திட்டுறானுங்கடா எங்க தம்பிங்களும் அண்ணனுங்களும் வந்து. ஏன்னா அவனை பத்தி பேசுற, ஏன் தம்பி அவனை பத்தி பேசுற, அவன்லாம் ஒரு மனுஷனா, அவன்லாம் ஒரு ஆளா, அவனை பத்தி ஏன் பேசி உங்க நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு எங்க அண்ணனுங்களும் தம்பிங்களும் எனக்கு வந்து அறிவு சொல்ற மாதிரி ஆகி போதுடா உன்னை பத்தி பேசுறதுனால. அதனால மீண்டும் மீண்டும் உன்னை பத்தி பேச வைக்காத, தயவு செய்து செருப்பு எங்க வீட்டுக்காரன்னு போய் பார்த்தா அந்த இடத்துல போய் உட்கார்றா. கடைசியா உனக்கு அவள் தாண்டா வாய். அடுத்து இந்த மனோஜி விருகாம்பிகை. விருகாம்பிகை வந்துட்டு மாவீரன் என்ற ஒரு மகத்தான தலைவனின் மகள் என்ற ஒரு ஒற்றை அடையாளத்திற்காக பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள லட்சக்கணக்கான தொண்டர்களும் வன்னியர்களும் மாவீரன் அவர்களுக்கு கொடுத்த அந்த மரியாதை விருகாம்பிகைக்கும் கனலரசனுக்கும் கொடுக்கிறார்கள். தயவு செய்து அதை தக்க வச்சுக்கிங்க, அதை காப்பாற்றிக்கிங்க. இதையடுத்து நானும் உங்களை பற்றி பேச.
ஏன்னா என் கை எடுத்து என் கண்ணை குத்திக்க நான் தயாராக இல்லை. அதே போல என்னை பற்றி நானே இழிவாக பேசிக்கொள்ள நான் தயாராக இல்லை. இதிலிருந்து உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றதை நீங்கள் புரிஞ்சுக்க. மனோஜை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. மனோஜ் வந்துட்டு அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க மாதிரி தெரியுது. மீடியாக்காரர்களும் அவர் அப்படியே சூழ்ந்து நிற்கிறாங்க. ராமதாஸ் ராமதாஸ் ராமதாஸ்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்றான் மனோஜ். ராமதாஸ் என்ற வார்த்தை உனக்கு அது பெயர். எங்களுடைய வரலாற்றை தேவையில்லாமல் இழிவுபடுத்திட்டு இருக்காத. அந்த தகுதியும் உனக்கு இல்லை. நீ அந்த இடத்துல இருந்து வந்தவன் இல்லை. காடு வெட்டியார் அவர்களுடைய மகளை கைப்பிடித்து கொண்டிருக்கின்ற ஒரே காரணத்தினால இந்த லட்சக்கணக்கான மக்களும் வந்துட்டு நாவடக்கம் கொள்ளுகிறார்கள். சமூக வலைதள பக்கங்களில் நிறைய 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 பேர் வந்துட்டு நிறைய பதிவுகளை எழுதியிருக்காங்க. பார்க்கும் பொழுது மனது வலிக்குது. காடு வெட்டியார் என்ற அந்த மாவீரனின் மகள் மகனுக்கா இந்த நிலை என்று எங்களால் யூகிக்க முடியல. அதற்கு மிக முக்கியமான காரணம் உன்னை தவிர வேறு யாருமே இல்லை. இந்த இடத்துல நான் கனலை பற்றி எந்த வார்த்தையும் பேச நான் தயாராக இல்லை. ஏன்னா கனல் வந்துட்டு எங்கேயும் எதையுமே இந்த மாநாட்டை பற்றி பேசினதாக நான் இன்னும் பார்க்காத ஒன்றை பற்றி நான் எப்பவுமே பேச மாட்டேன். ஆனால் மனோஜிக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, நாவடக்கம் வேண்டும் மனோஜி. முற்றிலுமாக திமுக காரனுடைய கைகுலியாக மாறிட்ட. திமுக காரன் உனக்கு எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கொடுத்து ஜெயங்கொண்ட சட்டமன்ற தொகுதியிலே உன்னை வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்குள்ளே கூட்டு போக போகிறது இல்லை. இல்லை சிதம்பரம் தொகுதியில் உனக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக உன்னை மாற்ற போகிறது இல்லை. நீ வாங்குற அந்த 5-10 பிச்சை காசை தவிர நீ எதையும் காண போகிறதும் இல்லை. வன்னியர் சமூகம் என்பது நீ மட்டுமல்ல. நேற்று கூடிய கூட்டம் உன்னை போன்று, CN ராமமூர்த்தியை போன்று, முகிலனை போன்று, விருகாம்பிகை போன்று எத்தனை பேர் எவ்வளவு அவதூறுகளை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சமூக வலைதளங்கள்னு நாங்கள் தொடர்ந்து. ஆனால் அந்த கூட்டம் ஒரே ஒரு வார்த்தைக்காக மருத்துவர் ஐயா என்ற அந்த தலைவன் சொன்ன ஒரு மே மாதம் 11ஆம் தேதி சித்திரை முழுநிலவு மாநாடு மகாபலிபுரத்தில் நடைபெறும், அனைவரும் வாரீர், உங்களுக்காக நான் காத்திருக்கிறேன் என்று மருத்துவர் ஐயா எழுப்பிய அந்த ஒற்றை குரலுக்காக மாதத்திற்கு முன்பே தயாராகி அந்த கூட்டம் அங்கே வந்து கடலாக திரண்டது.
ஆனா அந்த கூட்டத்தை பார்த்து இவ்வளவு கேவலமாக நீ பேசிட்டு இருக்கிற மீடியாவில் உட்காந்துக்கிட்டு, நீ என்ன தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் அப்படின்ற நினைப்பா, இந்திய பிரதமர் என்ற நினைப்பா, இல்ல இந்திய தேசத்தினுடைய ராஷ்டிரபதி அப்படிங்கிற நினைப்பா, என்ன நினைப்புல நீ இருக்கிற? நான் கேட்கிறேன், என்ன நினைப்புல நீ இருக்க? நம்ம எவ்வளவோ பேசுறோம் மீடியாவுக்கு முன்னாடி, நம்மளை எவனும் வந்து கேட்கல அப்படின்னு நினைக்கிறியா? மாவீரன் என்ற ஒற்றை பெயர் வந்துட்டு அங்க தடுக்குதுங்கிறது உனக்கு புரியலையா? மாவீரன் என்ற அந்த ஒற்றை பெயர் அங்க தடுக்குதுங்கிறது உனக்கு புரியலையா? சொல்லு, உனக்கு புரியலையா? நெஞ்ச நிமித்திக்கிட்டு காரி காரி மேல துப்புனா உன் மேலேயே விழுந்தா அது உனக்கே அழுக்கு இழுக்குங்கிறது உன் தலையில ஏறலையா? பெரிய உலகளந்த மேதாவி மாதிரி பேசுற மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸை என்னவோ உன் வீட்டு வேலைக்கார மாதிரி நினைக்கிற. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாசும் அவருடைய மகள்கள் மட்டும்தான் மேடையில் இருந்தாங்க, மற்றவர்களுக்கெல்லாம் அந்த மேடையில் இடம் இல்லையான்னு சொல்ற. அந்த மேடையில் எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு? நீ எந்த காலத்திலையும் அந்த மேடையில் அமர முடியாது. ஏன்னா அதற்கான வாய்ப்புகள், ஏன்னா ஒரு வார்த்தைக்கு கூடிய அந்த 20 லட்சம் தொண்டர்களை அந்த இடத்தில் கூட்டுவதற்கு எவ்வளவு பெரிய உழைப்பு வேண்டும். அந்த உழைப்பை மாத கணக்கில் அர்ப்பணித்தவர்கள், செலவிட்டவர்கள் யாருன்னு தெரியுமா? திரு மாவீரன் காடு வெட்டியார் அவர்கள் இருந்த காலத்துல இதே பணி அவர் செஞ்சார். அன்னைக்கெல்லாம் நீ யாருன்னு யாருக்குன்னா தெரியுமா? மனோஜிங்கிற ஒரு நாயி எங்க இருந்தது யாருன்னா பார்த்து. இன்னைக்கு நீ எப்படி பேசுற? காடு வெட்டியாரினுடைய வாரிசு விருகாம்பிகை என்ற அந்த நிழலின் பக்கத்துல நீ நின்று கொண்டு யாரை நீ ஏளனம் பேசி, யாரை பேசிக் கொண்டிருக்கிற ஏளனம்? மருத்துவர் ஐயாவை பற்றி பேசவோ, அண்ணன் அன்புமணியை பற்றி பேசவோ, தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான வன்னிய சொந்தங்களை பற்றி பேசவோ உனக்கு அருகதை இல்லை மனோஜி. ஏன்னா நீ எந்த ஆணியும் வன்னியர் சமூகத்திற்காகவோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவோ இல்லை இந்த கோடிக்கணக்கான மக்களுக்காகவோ நீ எந்த ஆணியும் புடுங்க, புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது எங்களை பற்றி நீ கவலைப்படாதப்பா. அவ்வளோ பெரிய பொறுப்பு உனக்கு யாரும் கொடுக்கல, புரியுதா? ஆனால் கோடிக்கணக்கான இந்த வன்னியர் மக்களின் வாழ்வியலை பற்றி 86 வயதிலும் அல்லும் பகலும் அயர்ந்து உறங்கும் பொழுது கூட இந்த மக்களின் வாழ்வியலை பற்றி சிந்திக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை எங்களுக்கு இருக்கிறார். மருத்துவர் ஐயா என்ற அந்த மகத்தான தலைவன் இருக்கிறார். ஆனா நீ ஒவ்வொரு நேரமும் இந்த மாதிரி எலும்பு துண்டை எவ்வளவு வேகமா போடுறாங்களோ அவ்வளவு வேகமா வந்து இங்க குலைச்சிட்டு இருக்க. மற்ற நேரங்களில் நீ எங்க போற? தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் திமுக ஆட்சியில் நடந்துட்டு இருக்குது. எந்த இடத்துல நீ கேள்வி கேட்டிருக்க? எந்த இடத்துல நீ குரல் எழுப்பியிருக்க? திமுக சாராயத்தை ஊற்றி கள்ளக்குறிச்சியில் 69 பேரை கொன்னாங்களே, அன்னைக்கு நீ என்ன பேசுன?
திமுக காரன் திட்டமிட்டு மேல் பாதி கோவிலை பூட்டி வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானே, அப்ப நீ என்ன பேசியிருக்க? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 2 இளைஞர்களை விசிகாக்காரனுங்க தீ வச்சு கொளுத்துனானுங்களே, அன்னைக்கு என்ன பேசுன நீ? நீ தான் வன்னியர்களுக்காக அல்லும் பகலும் போராடிட்டு இருக்க. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வன்னியர் மேல அக்கறையே இல்லை. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நீ என்னத்தை புடுங்கியிருக்க? ஏண்டா கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னா நீ எதை வேணா பேசிட்டு போயிடுவியா? கல் எடுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னா கண்ட இடத்துல குழைப்பியா நாயே நீ? எதுக்கு உன்னை கடந்து போறாங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சிக்க. எதற்கு உங்களை கடந்து செல்லுகிறார்கள் அப்படின்னு முதல்ல நீ புரிஞ்சிக்க. எதுக்குமே ஒரு அளவு இருக்கிறது. எல்லையை கடந்தால் விளைவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். நான் இப்பவும் சொல்றேன், காடு வெட்டியார் என்ற அந்த ஒற்றை பிம்பம், விருகாம்பிகை கனலரசன் என்ற அந்த 2 வாரிசுகளுக்கு பின்னால நீ நின்று கொண்டு சேற்றை வாரி வீசிட்டு இருக்காது. உனக்கும் நல்லதல்ல, உன்னுடைய எதிர்காலத்துக்கும் நல்லதல்ல. திமுக வந்துட்டு 4 தவறாத உனக்கு எலும்பு துண்டு போட மாட்டான். நேற்று நடந்தது மாடு, இன்று எலும்பு துண்டு போட்டான். நாளைக்கு நீ போய் உன் சொந்த காசுல தான் புரியுதா? இல்லைன்னா அவன் கொடுத்த காசை வச்சு ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் இந்த மாதிரி பாமகவுடைய பிரச்சனைகள் வரும் வரைக்கும் உன்னை யாரும் கண்டுக்க மாட்டான் திமுக காரன். அதன் பிறகு மீண்டும் பாமக திமுகவுக்கு எதிராக எதுனா மிகப்பெரிய வலுவா ஒரு செயல் திட்டத்தை முன்னிலைப்படுத்துதுன்னா அன்னைக்கு நீ தேவைப்படுவ. திரும்ப உடனே மனோஜுக்கு ஒரு போனை போடுவாங்க. மனோஜ் மனோஜ் வேகமாக வாப்பா, மீடியாவுக்கு முன்னாடி போப்பா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு மீடியாவுக்கு முன்னாடி போ, என்ன பேசணுமோ அதை கொஞ்சம் பார்த்து பேசிடு அப்படி. புரியுதா? பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு என்றைக்குமே காடு வெட்டியார மாவீரனாகவே பார்க்கிறார்கள். அந்த நிழலுக்கு பின்னாடி போய் நின்றுக்கிட்டு நம்ம எதை பேசினாலும் நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு தயவு செஞ்சு எண்ணிடாது. இது சுற்றுகின்ற பூமி. நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, இன்று இருக்கின்றவர்கள் நாளை இருக்கப் போவதில்லை. ஆகையால நேற்றிருந்த காடு வெட்டியார் இன்று இல்லை, இன்று பேசிக் கொண்டிருக்கின்ற நாம் நாளை இருக்க. ஆனால் அடுத்த தலைமுறைகள் நாளை இங்கே வரும் பொழுது அவர்களுக்கு உண்மையான வரலாறு தெரிய வேண்டும். அந்த வரலாற்றை நாம் தான் சரியான முறையில் அந்த தலைமுறைகளுக்கு பதிய செய்ய வேண்டும். ஆனால் உன்னை போன்று வரலாற்றை தவறாக சமூகத்தில் பதிவு செய்து கொண்டிருந்தால் எதிர்கால தலைமுறைகள் மீண்டும் இந்த திராவிடம் என்ற சேற்றில் விழ தயாராகிடுவாங்க. ஏன்னா அந்த மாபாதக செயலை நீ மீண்டும் மீண்டும் செஞ்சிட்டு இருக்க மனோஜி, இது உனக்கு அழகல்ல. இதைவிட பொறுமையாக என்னால் சொல்லவும் முடியாது. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.